ஓம் நமோ நாராயணாய. நரசிம்மர் பாசுரங்கள். அன்னமும் மீனும் ஆமையும் அரியும் ஆயையும் மாயனே அருளாய். இன்னும் என் தொண்டர்க்கு இன்னருள் புரியும் இடவெந்தை ஏந்தை பிரானே. மன்னுமா மடமங்கையர் தலைவன் மானவேல் கலியன் வாயொலிகள் பன்னிய பனுவல் பாடுவார் நாளும் பழவினை பற்றறுப்பாரே. அன்ன பறவையாகவும் மீனாகவும் ஆமையாகவும் தோன்றிய எங்கள் தலைவனே அருள் புரிய வேண்டும் என்றும் இறைஞ்சும் அடியார்களுக்கு மேலான அருளை செய்யும் திரு இடவெந்தை பெருமானை குறித்து திருமங்கையில் உள்ளார்களுக்கு தலைவனாகிய கலியன் என்னும் ஆழ்வாரது வாயால் சொன்ன இப்பாசுரங்களை பாடுபவர்கள் என்றும் தங்கள் முன்னை வினையை முற்றிலும் போக்கிக் கொள்வர். ஓம் நமோ நாராயணாய.